வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எண்ணென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்களுக்கு. போன வீடியோவில் பார்த்துருந்தோம் எண்ணும் எழுத்தும் எப்படியெல்லாம் திருமுறைகளில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த வகையில் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துட்டு மீண்டும் இன்னைக்கு செம்பொருள் என்ன, பிறப்பு என்னும் பேதமை நீங்க சிறப்பு என்னும் செம்பொருள் காண்பது அறிவு அப்படின்ட்டு மு வரதராஜன் அவர்கள் வந்து கொஞ்சம் அதை ஒட்டி வந்து உண்மையான பொருளை வந்து அதில் பார்க்கலாம். மற்ற யாரும் சொல்கிற பொருள்கள் எல்லாம் அது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இவர் ஆரம்பிக்கிறதே அகர முதலா எழுத்து எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறாரு. ஸோ இறைவனுடைய லீலைகள் அதுதான் எழுத்துக்களாக இருக்குங்க. அகரம் என்ன ஆண், எட்டு நம்பன். உகரம் என்றால் இரண்டு பெண். அதான் மின்காந்த அலைகள்லேயும் ப்ளஸ் மைனஸ் நியூட்ரல் இதை வச்சு தான் பேஸ் பண்ணி எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. அகர முதல எழுத்து எல்லாம் அதான். இந்த வகையில் பார்க்கும்போது எண்ணும் திருமந்திரத்தில் இருக்கிற பாடல் மூவாயிரத்தி நாற்பத்தி ஓராவது பாடல், எண்ணும் எழுத்தும் இனம் செயல் அவ்வழி பண்ணும் திறனும் படைத்த பரமனை கண்ணில் கவரும் கருத்தில் அது இது உன்னின்று உருக்கியோர் ஆயமுமாமே. நம்ம வந்து மெய்த்தவத்தில் உள்ள போகும்போது மாமன்று கண்டு மகிழ்ந்திருந்தார்களே அப்படின்ட்டு பார்த்துருக்கோம். ஏற்கனவே நிறைய வீடியோ துரிய ஓப்பன் ஆனால் என்னெல்லாம் அப்படின்ட்டு. இது வந்து திருமந்திரம் என்பது மனித குலத்துக்கு இறைவனை அடைய எளிய வழியில் இறைவனை அடைய ஒரு மேனுவல் தான், பயிற்சி நூல் இது, புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் வந்து இதுக்கு அவ்வளவு உன்னின்று உருக்கியோர் ஆயமுமாமே. ஆயமம் அப்படின்னா வந்து உயிர்நிலை, துரியம் உள்ளே போகிறது பன்னெண்டு அங்குலம் இந்த மாதிரி உள்ளே போனால் எப்படி, இதுதான் வந்து ஆக்சுவலாக சிவலோகம், புரிஞ்சுக்கோங்க. இந்த இது எண்ணும் எழுத்தும் அப்படின்றதுக்கு வந்து இன்னொரு தடவை அந்த பாடலை படிக்கிறேன் கேளுங்க. எண்ணும் எழுத்தும் இனம் செயல் அவ்வழி பண்ணும் திறனும் படைத்த பரமனை கண்ணில் கவரும் கருத்தில் அது இது உன்னின்று உருக்கியோர் ஆயமுமாமே. மெய்த்தவத்தவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கக்கூடியது. அதனால தான் இந்த இது வந்து சொல்கிறது. இந்த அகார உகாரம் மகாரம் சிகாரம் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நிலைகள், ஒவ்வொரு வேதியியல் கூறுன்னு கூட வச்சுக்கலாம். மூவாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பிற பாடல்களில் வர்றது. ஆணவ மூலத்து அகாரம் உதித்திட, ஆணவ மூலத்து அகாரம் உதித்திட. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான சப்ஜெக்டு. இந்த மூலத்தில் வந்து அகாரம் உதிக்குது. ஆணவ மூலத்து, ஆணவம்னா இங்கனக்குள்ள வந்து சொல்லலாம், நம்ம வந்து ஒரு பயிற்சியின் மூலமாக நமக்கு மெய்த்தவத்தில் வந்து குண்டலினி சக்தி மேலே கொண்டு போகிறது தான். அதுதான் இது கடுமையான பயிற்சி அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு விடாமுயற்சி. ஆணவ மூலத்து அகாரம் உதித்திட பேணி உகாரம் கலாதி பிரிவிக்க. கலாதின்னா இங்கே வந்து நிறைய வந்து உள்ள வந்து கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ்லேயும் நிறைய வந்து ப்ராப்ளம் வரும். அந்த ஒரு ப்ராப்ளம் அதுதான் கலாதி. பிறவி பிரிவிக்க அதெல்லாம் நீக்கிட்டு தானும் மகாரம் சதாசிவம் சதாசிவம் ஆகவே ஆணவ பாசம் அடர்தல் செய்யாவே. இந்த ஊனினை நீக்கி உணர வல்லார்க்கன்றி தேனமர் பூங்கழல் சேர ஒண்ணாது அப்படிங்கிறது தான் இந்த இது. அகாரம் உகாரம் மகாரம் யுகாரம் இந்த இந்த பாடலில் வந்து சொல்கிறாரு. இது வந்து ஆணவ மூலத்து அகாரம் உதித்திட பேணி உகாரம் கலாதி பிரிவிக்க தானும் மகாரம் சதாசிவமாகவே ஆணவ பாசமடர்தல் செய்யாவே. இந்த அடுத்த பாட்டில் நெற்றி நடுவுள் நிலைவெழு நினைவெழு கண்டமும் உற்ற இதயமும் ஓதிய நாபிக்கு கீழ் பெற்ற துரியமும் பேசிய மூலத்தே உற்ற வதீத முடுங்கும் உடனே. இதுதான் முக்திக்கு வழி, இதுதான் சிவலோகம். இந்த மாதிரி வந்து சிவலோகம் அதான் வந்து செம்பொருள். அது பாடல்கள் பார்க்கலாம். முந்நூற்றி ஐம்பத்தெட்டாவது குறளில் அவர் வந்து பிறப்பு என்னும் பேதமை நீங்க சிறப்பு என்னும் செம்பொருள் காண்பது அறிவு. வித்தியாசங்கள் இருக்குது பிறப்பில், அதே மாதிரி அடுத்தடுத்த பிறவிலையும் வித்தியாசங்கள் வருது. இந்த பிறவிலையும் நம்ம பார்த்தோம்னா நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் நிறைய ஏற்றத்தாழ்வுகள், அறிவிலிருந்து எல்லா விதத்துலேயும் இந்த ஏற்றத்தாழ்வுகள் இந்த மாதிரி இருக்கிறத வந்து களைஞ்சிட்டு எல்லாம் சமமாக எப்படி வந்து இந்த இந்த உடம்பு இந்த பதி பசு பாசம் பதியோட போய் சேர்றது அப்படின்றது தான் இதனுடைய சுருக்கமான இது. இந்த இதெல்லாம் சரி செய்கிறது, இந்த வேற்றுமையெல்லாம் நீக்கிட்டு இறைவனோட எப்படி சேர்வதுன்றதுதான் பிறப்பு என்னும் பேதமை நீங்க சிறப்பு என்னும் செம்பொருள் காண்பது அறிவு அப்படின்றாரு. செம்பொருள் வந்து நம்ம என்னன்னு பார்க்கணும். செம்பொருள் அப்படின்னா சிவலோகம். அதற்கு ஆதார பாடல்கள் திருமந்திரத்தில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலாவது பாடலில் அவர் வந்து ஆரம்பிக்கிறார். ஒரு நாலஞ்சு இடத்துல தான் இந்த பாடலே வருது, செம்பொருள்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலாவது பாடலில் சொல்கிறார், சித்தாந்தத்தே சீவன் முத்தி சித்தித்தலால் சித்தாந்தத்தே நிற்போர் முத்தி சித்தித்தவர் சித்தாந்த வேதாந்தம் செம்பொருள் ஆதலால் சித்தாந்த வேதாந்தம் காட்டும் சிவனையே. சித்தாந்தமும் வேதாந்தம் காட்டும் சிவனை காட்டும். இதுதான் வந்து உண்மையான மெய்த்தவம், புரிஞ்சுக்கோங்க. அதான் செம்பொருள். செம்பொருளுக்கு அவ்வளவு துல்லியமான விளக்கம் வந்து திருமந்திரத்தில் தான் இருக்குது, வேறு எதுலையும் இல்லை. நான் பார்த்ததில் வந்து ஒரு நாலஞ்சு பாடல்கள் இருக்குது. அதில் ரெண்டு பாடல் ஒரே இடத்த ரெண்டு இடத்துல ஒரே பாடல் வரும். அந்த பாடல்களையும் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்றாவது பாடல். தொம்பதம் தற்பதம் தோன்றும் அசிபதம் நம்பிய சீவன் பரம் சிவனாய் நிற்கும் அம்பதம் மேலை சொரூபமாம் வாக்கியம் செம்பொருள் ஆண்டருள் சீர் நந்திதானே. சீர் நந்தி அப்படின்னா இது ஆக்சுவலாக சவுண்டோட கூடிய நாதம், அதோட கூடிய இந்த குண்டலினி கனல், அதீதம் அதீதம் அதான் வந்து மெய்த்தவம். நடுவு நிற்கிறது. நடுவு நின்றார் கண்டி ஞானம் இல்லை, நடுவு நின்றார் நல்லா நம்பணுமாவார். அதான் வந்து சிவனையாக சிவனாகிறது. இதுதான் வந்து கடந்த ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி பார்த்தோம். ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணாவது பாடலில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணாவது பாடல். தொம்பதம் தற்பதம் சொன்முத்துரியம்போல் நம்பிய மூன்றாம் துரியத்து நற்றாமம் அம்பிவியுண்ணா அதிசூக்குமம் அப்பாலை செம்பொருள் ஆண்டருள் சீர்நந்திதானே. இது ரெண்டும் ஒரே இதில் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணாவது பாடலில் அம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பாடலில் கும்பிட அம்பலத்து ஆடிய கோணடம் அம்பரன் ஆடும் அகிலாண்ட நட்டமாம் செம்பொருளாகும் சிவலோகம் சேர்ந்துற்றால் உம்பரமோன ஞானாந்தத்தில் உண்மையே.
ஆதி பரநாட அங்கை கனலாட ஓதும் சடையாட உன் மத்தம் முற்றாட பாதி மதியாட பாரண்ட மீதாட நாதமோடு ஆடினான் நாதாந்த நட்டமே. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தொன்னாவது பாடல். புரிஞ்சுக்கோங்க. இந்த செம்பொருள் அப்படின்னா சிவலோகம். சிவலோகம்னா என்ன? மனிதர்கள் இந்த பூமியிலிருந்து அடுத்தடுத்து ஊழிக்கு போகிறதுக்காக வேண்டி எல்லா இதுலேயும் திருமுறையிலும் வர்றதுதான். விண்ண உலகத்துக்கு போகிறதுக்காக வேண்டி உரிய மேனுவல் இது. இதுதான் வந்து நம்ம வந்து ஒரு வகுத்து வச்சிருக்கிறது. ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு மூணு இடத்துல வருதுங்க இந்த பாடல். நான் கூட ரெண்டு இடம் தான் நினச்சேன், மூணு இடத்துலையும் ஒரே பாடல் தான். தொம்பதம் தற்பதம் சொன்ன துரியம் போல் நம்பிய மூன்றாம் துரியத்து நன்றாகும் அம்பி உண்ணா அது சூக்கம் அப்பாலை செம்பொருள் ஆண்டருள் சீர்நந்திதானே. மூணு இடத்துல வருது. மூணு இடத்துல இந்த பாடல் வருது, ஒரே பாடல் மூணு இடத்துல. அஞ்சு இடத்துல வந்து அஞ்சு பாடல் அஞ்சு இடத்துல வந்து இந்த செம்பொருள்ன்ற வார்த்தை வருது. அதில் மூணு பாடல்கள் மூணு இடத்துல வருது. அது மூணும் ஒரே பாடல். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொன்று, ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறு, இந்த மூணுமே ஒரே பாடல், புரிஞ்சுக்கோங்க. ஸோ செம்பொருள் அப்படின்னா சிவலோகம். சிவலோகம்னா என்ன எல்லாமே வந்து பார்த்துட்டோம். அதாவது அண்டம் கடந்து உயர்ந்தோங்கும் பெருமையன். இந்த அண்டம் கடந்து மூவாயிரத்தி ஆறாவது பாடல். அண்டம் கடந்து உயர்ந்தோங்கும் பெருமையன், பிண்டம் கடந்த பிறவி சிறுமையன். அங்கே இருக்கிறவன் இந்த பிண்டத்துக்குள்ளேயே வந்து இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு தன்னை இறக்கி கொண்டு வந்து உள்ளே வர்றான். பிண்டம் கடந்த பிறவி சிறுமையன், தொண்டர் நடந்த கனைகளல் காண்டோறும் தொண்டர்கள் தூய்நெறி தூங்கி நின்றானே. நம்ம வந்து உண்மையான பக்தியோடு இருக்கணுங்க, அறத்தோடு வாழணும், பொய் சொல்லக்கூடாது. அதாவது இந்த மலையான பாதகங்கள் அதெல்லாம் நீக்கணும். பொய், களவு, கல், காமம் இதெல்லாம் நீக்கி அறநெறியோடு வாழ்ந்து தினமும் வந்து நம்ம வந்து இந்த இது காலை எழுந்து கருத்தறிந்து திருமந்திரத்தை ஓதினால் ஞானத்தலைவனின் நன்னலமாமே. அதான் வந்து அவர் சொல்றது. இதுதான் நெற்றி நடுவே நெற்றிக்கு நேரே புருவத்தை இடுவேலை உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் பற்றுக்கு பற்றாய் பரமன் இருந்திடம் சிற்றம்பலம் என்று சேர்ந்து கொண்டேன் அப்படின்ட்டு எல்லாருமே இப்படித்தான் வந்து போகிறது தான் எளிமை. எங்கேயும் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு நிற்கிற சதாசிவமாக இறைவனை வந்து பார்ப்பது மிக கடினம். நமக்குள்ளே இருக்கிற சின்ன ஒரு துகளை வந்து ஆக்டிவேட் பண்ணி அங்கே உள்ளே போய் அதுதான் வந்து கண்ணின் மணியாடு பாவை எம் ஈசனை உன்னின்று உணரவல்லார்களுக்கு விண்ணின்று தூரம் உலகம் அது கடந்து என்னும் பரிசினோட என்குணமாமே.
வெளியில் இருக்கிற இந்த புறக்கண்ணை விட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய அகக்கண்ணை திறந்து உள்ளே போகிறது தான் இது ஆக்சுவலாக. இதுதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் நிறையா இந்த மெய்த்தவம் அப்படின்னா என்னன்னு. இந்த மாதிரி வந்து அப்படியே நின்றுடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, மனசு வாயுவோட கலந்து தான் போகுது. அந்த வாயு மனசு எல்லாம் இங்கே வந்து அடங்கிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உள்ளே போகக்கூடிய ஸ்டேஜ் தான். மாத்திரை போதும் மறித்து உள்ளே நோக்குமின் பார்த்தவ பார்வை பசுமரத்து ஆணி போல ஆர்த்த பிறவியும் அகன்ற விட்டு ஓடிடும். இதுதான். ஸோ இன்னைக்கு வந்து செம்பொருள் அப்படின்னா என்ன, அகர உகர எழுத்துக்கள் இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துருக்குறோம். என்னென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்களுக்கு. முதல் குறள் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எண் என்ப ஏனைய எழுத்தென்பன்னு சொல்லிட்டு கடைசி குறள் வந்து ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கு இன்பம் கூடி முயங்க பெறின். இந்த ஆனா ஊனா இது வந்து இங்கே ஊடணும், அதான் ஊடுதல், ஊடல் கிடையாது. ஊடல்னு தான் நம்ம வந்து எல்லாருமே இப்போ வந்து எழுதியிருப்பாங்க, ஊடல் கிடையாது, இது ஊடுதல், நடுவு நிற்கிறது. ஊடுதல் காமத்திற்கு இன்பம், ஆணும் பெண்ணும் சேரக்கூடிய இங்கே எழுதி இந்த இடை, அதுதான் உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையவர்களுக்கு அது புரியக்கூடியது அபிராமி பட்டனுடைய அபிராமி அந்தாதி. ஸோ எல்லோரும் வந்து திருமந்திரம் படிப்போம். யார் வேணால் எதை வேணாலும் படிக்கலாம். பட் நம்ம தமிழில் இருக்கிறோம். திருமந்திரம் வந்து நம்மளுக்கு வந்து டைரெக்டாக முக்தியை செய்யக்கூடியது. இங்கே நல்லபடியாக வாழ்ந்து விண்ணுலகம் பயணிப்போம். நன்றி நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.